Hello friends, welcome to my channel. Is எல்லாருக்கும் ஹாப்பி ஆஃப்டர்நூன். Is நம்மளுடைய விஜய் அண்ட் எந்த குட்டி பாப்பா கேஷு பாப்பா. ஸோ இவங்க வந்து ஒரு க்யூட்டான வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி நாளைக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் ஆஃப்டர்னு சொல்லி ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் மாதிரி பண்ணுறாங்க போல இருக்குது. ஸோ கேக்லாம் வெட்டி, ஸோ அப்கமிங்கில் வந்து ஒரு கேக் வெட்டிங் செலிப்ரேஷன் அந்த மாதிரி இருக்க போகுது. அண்ட் இன்னொரு விஷயம் நோட் பண்ணிங்களா? இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா கல்லு பாட்டி வந்து இல்லை. ஸோ அவங்க பாஸ்டாவே அப்படின்ற மாதிரி காமிப்பாங்க போல இருக்குது. ஸோ தாத்தா, சித்தி, சித்தப்பா, ஸோ இந்த ஃபேமிலி மட்டும்தான் இருக்காங்க. அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா குட்டி காவேரின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ ஒரு வேளை பாப்பா பேர் காவேரியே வச்சுருக்காங்களா அப்படின்றதுமே தெரியல. அண்ட் இன்னொன்று வந்து இந்த பாப்பாவுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாகி ஸ்கூல் போகிற மாதிரி கையில் வந்து லஞ்ச் பேக் அண்ட் பேக் வச்சுருக்காரு நம்மளோட விஜய். ப்ளஸ் வந்து கோவமாக இருக்க மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ கோவமாக இருக்க மாதிரி இவங்கெல்லாம் பேசுகிறாங்க. ஸோ என்ன பேசியிருப்பாங்க அப்படின்னா ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல தான். ஸோ விஜய்க்கு அடுத்த மேரேஜ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி டாபிக் போகுதா இல்லை என்ன அப்படின்றது தெரியல. பட் ஆனால் வந்து விஜயோட இந்த புது வீடு, ஸோ இது வந்து நம்ம ஆல்ரெடி வந்து நம்மளுடைய கார்த்திக் பிரதர் வந்து இது பண்ணியிருந்தார் இல்லையா, சித்தப்பா வந்து அந்த போ இதெல்லாம் போட்டு, ஸோ அந்த வீடு தான் விஜயோட நியூ லொக்கேஷன். அண்ட் காவேரியோட நியூ லொக்கேஷன் நான் ஒன்று ஆல்ரெடி கெஸ் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ செக் பண்ணாதவங்க வீடியோ செக் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரம் வந்து நமக்கு வந்து காவேரியோட என்ட்ரியும் கண்டிப்பாக காமிப்பாங்க. ஸோ நம்மளெல்லாம் கெஸ் பண்ண மாதிரி தான் ஸ்கூலில் தான் வந்து விஜய் காவேரி மீட் பண்ணுறதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. அண்ட் ஏன் வந்து விஜய் வந்து காவேரியை பற்றி எதுவுமே கேட்கல, அதெல்லாம் வந்து அப்கமிங்கில் வந்து பதில் கொடுப்பாங்க. ஸோ காவேரியை பார்க்கும்போது அவர் எங்கெல்லாம் தேடினாரு என்ன அப்படின்ற ஒரு எமோஷனான சீனுக்கு வந்து அப்போ எல்லாமே இந்த சீன்ஸ் எல்லாம் மேக் பண்ணுவாங்க அப்படின்றது தான் என்னுடைய கெஸ். ஸோ யாருமே வந்து இவர் எப்படி அப்படியே உடனே காவேரியை விட்டுட்டாரா, வீட்டுக்கு பேசலையா அப்படின்றது எல்லாமே நமக்கு வந்து அப்கமிங்கில் சொல்லுவாங்க. ஸோ இது சீரியல் இல்லையா, ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து சொல்லுவாங்க. ஸோ மறுபடியும் இந்த பாப்பா பெருசாகி ஸ்கூலுக்கு போகிற மாதிரியான சீன் தான் வரப்போகுது. ஸோ மறுபடியும் ஒரு லீப் ஒன் மந்த் இல்லை டூ மந்த் இல்லை ஒன் இயர் காமிக்க போகிறாங்களான்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள். Thank you.